நாய்தானே எந்த நிறமாக இருந்தால் என்னன்னு வாங்காதீங்க. குறிப்பிட்ட நிறம் வீட்டின் அதிர்ஷ்டத்தையே கெடுத்துவிடும். வீட்டில் ஒரு நாய் இருந்தால் போதும், வேறு காவலாளியே தேவையில்லை என்பது போல அவ்வளவு பலன். நாய்கள் வாங்குவது எல்லாம் சரிதான், ஆனால் குறிப்பிட்ட நிற நாய்கள் உங்கள் வீட்டின் நிம்மதியை இழக்கச் செய்து விடுமாம். சிலர் கருப்பு நிற நாய் என்றாலே ராசி இல்லை என்று நினைக்கிறார்கள். ஆனால் அதன் நன்மைகள் தெரிந்தால் எவ்வளவு விலையாக இருந்தாலும் வாங்கிடுவீங்க. கருப்பு நாய் சாஸ்திரம், ஆன்மீக மரபுகள், பழமொழிகள் அனைத்தும் ஒன்று சொல்லுகின்றன. கருப்பு நாய்கள் வீட்டில் வைக்கப்பட வேண்டும். இதன் காரணம் இவை சூனியம், பில்லி, சூனி, கண்ணுக்கு தெரியாத ஆவிகள் போன்ற சக்திகளை வாசலிலேயே தடுக்கும். இரவில் கூட விழித்திருக்கும் இவை வீட்டை வலம் வந்து கண்காணிக்கும் அதிசய சக்தி கொண்டவை. அதனால் கருப்பு நாய் வளர்ப்பது வீட்டிற்கு பாதுகாப்பையும் திடீரென ஏற்படக்கூடிய எதிர்மறை சம்பவங்களையும் தடுக்கக்கூடிய தீர்வாக பார்க்கப்படுகிறது. வெள்ளை நாய் வீட்டில் மனதளவில் அமைதி இல்லையா? உறவுகளில் சச்சரவா? வெள்ளை நிற நாய்கள் இந்த சூழ்நிலையை மாற்றும் ஆற்றல் கொண்டவை. அது வீடு முழுக்க தூய்மையான நிம்மதியான காந்த புலத்தை உருவாக்கும். குழந்தைகள், முதியவர்கள் போன்றோருக்கு எளிதாக தழுவக்கூடிய நெருக்கம் தரும் பாசம் நிறைந்த உருவம் வெள்ளை நாய்கள். சிவப்பு நாய். சிவப்பு நாய்கள் வீட்டில் எதிரிகளால் வரும் ஆபத்துகளை எதிர்த்து போராடும் வீரத்துடன் கூடிய ஆற்றலை தரும். முக்கியமாக வீடு சார்ந்த பாதுகாப்பு சிக்கல்கள், பணம் சம்பந்தப்பட்ட சதி, கோர்ட் விவகாரம் போன்ற நேரங்களில் இந்த நாய்கள் நம்மை அறிந்தே காப்பாற்றும் என்பது பலர் அனுபவித்த உண்மை. கோல்டன் நாய். தங்க நிறம் என்பது வசதியின் குறியீடு. அதே போல கோல்டன் ஷேட் கொண்ட நாய்கள் வீட்டிற்குள் செல்வம் நிலைத்திருக்க வழிகாட்டும் என பல ஆன்மீக நூல்கள் குறிப்பிடுகின்றன. இது வெறும் நம்பிக்கை அல்ல. கோல்டன் நாய் வளர்ப்பவர்கள் வாழ்வில் நடந்த பணம் சம்பந்தப்பட்ட திருப்பங்களை சொல்லும் போது இதன் ஆழம் தெரிய வரும். எந்த நிற நாய்களை தவிர்க்க வேண்டும்? சில பச்சை நிறம் கலந்த நாய்கள், உடலில் வித்தியாசமான நிறத்துடன் கூடியவை மற்றும் கண்கள் ஒளிரும் வகையில் உள்ள நாய்கள். இவை வீடு முழுக்க பதட்டமான சூழ்நிலையை உருவாக்கும். நோய் தொற்று, வாதம், கவலை, குழந்தைகளுக்கு தூக்கம் கெடுதல் போன்ற அசாதாரண நிலைகள் காணப்படலாம். இந்த காரணம் இந்த நாய்களில் இருந்து ஏற்படும் கம்பிளி புலங்கள், அதிர்வுகள் என நம்பப்படுகிறது. நாய்கள் வளர்ப்பதால் பல நன்மைகள் உள்ளன. மன அழுத்தம் குறைய செய்யும். குழந்தைகளுக்கு பொறுப்புணர்வு வளர்க்கும். வீடு முழுக்க ஒரு அன்பு சூழலை ஏற்படுத்தும். தேவையின்றி வீட்டிற்குள் நுழையும் ஊழல்கள், ஆவிகள், தோஷ சக்திகளை விரட்டும். வீட்டில் நிம்மதி, நலன்கள், நல்ல உறவு நிலைக்கும். ஒரு நாய் வளர்ப்பது வீடு பராமரிப்பில் ஒரு சிறிய விஷயம் போல தெரிந்தாலும் அது ஒரு வீட்டின் முழுமை ஆன்மீக சமநிலையை கட்டி இழுக்கும் சக்தியாகவே விளங்குகிறது. சரியான நிற நாயை வளர்த்து உண்மையுடன் அன்பும் பரிவும் அளித்தால் அதுவே உங்கள் வாழ்க்கையில் கடவுளின் அருளாக செயல்படும்.